மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் ஊடாக அம்பாறையில் இன்று மற்றுமொரு திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
அம்பாறை குருளம் பொக்குன கிராம மக்கள் சுத்தமான குடிநீரின்றி பல வருடங்களாக சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். கிணறு மூலம் சுத்தமான குடிநீர் வழங்குவதற்கான ஆரம்பகட்ட நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றன. குருளம் பொக்குன கிராமத்திற்கு சென்ற மக்கள் சக்தி குழுவினருக்கு மக்களால் சிறப்பான வரவேற்பளிக்கப்பட்டது. புதிய ஊடகத்தின் பணிப்பாளர் கந்தவேல் மயூரன் உள்ளிட்ட Newsfirst குழுவினரும் பானம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஏ எஸ் டி சில்வா உள்ளிட்ட பலர் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த மக்கள் சக்தி திட்டம் ஒரு பக்கம் நாட்டில் உள்ள குறைபாடுகளை வந்து தீர்க்குது, மற்றொரு பக்கம் இந்த இனங்களுக்கு இடையில முரண்பாடுகளை தீர்த்து இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை வளர்க்கும் வண்ணம் செயற்படுது. எங்களோட ஒரே இலக்கு வந்து இந்த நாட்டுல ஏழ்மை வறுமை தன்மை வந்து ஒழிக்கணும். நாட்டுல எல்லாருமே ஒரே மாதிரி வாழணும். உங்களுக்கு உங்களுக்கு உதவுறதுக்கும் உங்களை முன்னேற்றத்துக்கும் மக்கள் சக்தி திட்டம் தயாரா இருக்கிறது.
கலாநிதி சுஜாதா பெரேரா மற்றும் பெரேரா மன்றத்தின் உதவியுடன் இந்த குடிநீர் திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
எங்கள் எங்கள்கிட்ட இருக்க அந்த கஷ்டங்களை தெரிந்து கொண்டு இந்த திட்டத்தில் எங்களுக்கு பெரும் உதவிகளை வழங்கியிருக்கிறார். அதாவது மக்கள் சக்தி அது இன்றைக்கு எங்களுக்கு இந்த இதிலே இந்த இடத்திலே எங்களுக்கு புது வேலை திட்டத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது குடிநீர் வசதியை ஆரம்பித்ததுக்காக இவங்களுக்கு நான் பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு.
எங்களுக்கு குடிநீர் கிடைக்கல. நாங்கள் தூர பயணத்தை தான் குடிநீர் கொண்டு வர்றது. சக்தி டிவியால குடிநீர் தந்ததுக்கு நன்றி.